என் வயிறு மாதிரி ஒரு 4-5 சைஸ் வந்திருக்கும். சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்தா உலகம் அப்படியே இருக்குது. ஆனால் இந்த 2 பேரும் மட்டும் வாந்தி பேதி வந்து செத்து போயிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை ஒரு செய்தித்தாளிலே அருமையாக போட்டு அந்த கீழே அந்த செய்தித்தாளினுடைய கீழே ஒரு அருமையான வசனம் போட்டிருந்தாங்க. சாகின்ற நேரத்தில் கூட சக மனிதனை பற்றி சிந்திக்காத சடலங்கள் அப்படின்னு. ஆட நீ சாகத்தான் போற, அந்த 20 கோழியில் ஒரு 10 கோழியை பக்கத்து வீட்டுக்காரனை கொடுத்து நீனு சாப்பிட்டு சந்தோஷமாச்சா அப்படின்னு கொடுத்துருந்தா வாந்தி பேதி கொஞ்சமாக போய் உழைச்சிருக்கலாம். இல்லையே, மனுஷன் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனுஷனை பார்த்தோம்னா சுயநலம், பேராசை, நான் மட்டும் வாழ்ந்தா போதும், மற்றவன் எக்கேடு கெட்டு போனாலும் போதும். இது இன்னைக்கு மட்டும் இல்லை, 2000 வருஷத்துக்கு முன்னாடி கூட சாக்ரடீஸ் என்ற ஒரு தத்துவ மேதை பகல் நேரத்தில் நல்ல ஒரு பெரிய அரிக்கன் லைட் எடுத்துக்கிட்டு வீதியில் நடந்து போயிடுற சமயத்தில் எல்லாரும் கேட்குறாங்க, நீ என்ன கோமாளியா, உனக்கான புத்தி பிடிச்சி போச்சா, இவ்வளவு லைட் இருக்கு, இதில் அந்த லைட்டை தூக்கிக்கிட்டு போறியே அப்படின்னு கேட்குற சமயத்தில் சாக்ரடீஸ் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா? மனுஷனை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதனால்தான் ஒரு புது கவிஞன் பாடுறான், வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையே, நான் பல நாள் இருந்தேன் உள்ள அந்த நிம்மதி எங்கில்ல, உள்ள உள்ள அத்தனை பேரு குத்தவாளி இல்லைங்க, வெளியே உள்ள அத்தனை பேரு புத்தன் காந்தி இல்லைங்க, வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையே அப்படின்னு அருமையாக பாடினான். மனுஷனை பார்க்கல. இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி கடவுள் இந்த உலகத்தை படைச்ச சமயத்தில் மனுஷனை மட்டும் தன்னுடைய சாயலாக படைச்சு கடவுள் என்ன சொல்றார் மனுஷன்ட்ட, எல்லாத்தையும் எடுத்துக்க, நான் படைச்சேன், நீ நல்லபடியாக உருவாக்குப்பா அப்படின்னு சொன்ன அந்த மனுஷன் என்ன செய்கிறான், நான் கடவுளை மாதிரி மாறணும், பேராசை. அதனால தான் கடவுளுக்கு எதிராக பாவம் செஞ்சு மனிதன் தன்னுடைய மனித வாழ்க்கையிலிருந்து பிறழ்ந்து போனான். கடவுள் கொடுத்த அருள் வாழ்வை இழந்து நின்றதால் தான் கடவுள் அவன் மீது இரக்கப்பட்டு உன்னை மீட்பதற்காக நானே இந்த உலகத்திற்கு வருவேன் என்று அன்று சொன்ன அந்த கடவுளுடைய வார்த்தை தான் கடவுள் மனிதராக பிறக்கிறார். இன்றைக்கு முதல்ல புரோகிராமுக்கு முன்னாடி இறை வழிபாட்டில் அருமையாக வாசியை கேட்டோம். தொடக்கத்திலே கடவுள் வார்த்தையாக இருந்தார், அந்த வார்த்தை கடவுளாக இருந்தார். யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 14வது வசனத்திலே அந்த கடவுள் மனிதராக இந்த உலகத்திலே வருகிறார். கடவுள் மனிதராக வருகிறார். இங்கு இந்து மத சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள், சகோதரிகள் வந்திருக்கிறீங்க.
அவதாரம் இந்துக்கள் புராணத்தில் பகவத புராணம் சொல்லுது, எப்பொழுதெல்லாம் இந்த உலகத்திலே அதர்மம் தலை தூக்குகிறதோ, எப்பொழுதெல்லாம் இந்த உலகத்திலே தர்மம் தலைகீழாக சாய்க்கப்படுகிறதோ, அப்பொழுதெல்லாம் நல்லவற்றை வாழ வைக்கவும் தீமைகளை அழிக்கவும் அதர்மத்தை சுக்குநூறாக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் நான் யுகம் யுகமாக வந்து கொண்டிருப்பேன் என்றுதான் அந்த கடவுள் விஷ்ணு, அதாவது 10 அவதாரம் எடுத்து ராமராக, பலராமராக, கிருஷ்ணராக, இன்னும் கல்கியாக இந்த உலகத்திலே அவதாரமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் அதர்மம் தழைக்கிறதோ அந்த அதர்மத்தை ஒடுக்கி தர்மத்தை நிலைநாட்ட, அதிலும் ஒருபடி மேலே சென்று கடவுள் மனிதனாக உங்களைப் போல என்னை போல ஒருவராக இந்த உலகத்திலே வருகிறார். ஏனென்றால் இன்றைக்கு அருமையாக கேட்டோம், மனிதரை புனிதராக்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன், மனிதரை முதலிலே மனிதராக்க. கடவுள் அன்னைக்கு மனுஷனை படைச்சார். ஆனால் இன்னைக்கு மனுஷன் எத்தனை கடவுளை உருவாக்கியிருக்கான் தெரியுமா? மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா பணம் ஒரு சிலருக்கு கடவுள், ஒரு சிலருக்கு சாராயம் இன்னொரு சிலருக்கு கடவுள், ஒரு சிலருக்கு சிகரெட்டு தான் கடவுள், ஒரு சிலருக்கு வந்து எதை பார்த்தாலும் கடவுள் தான். அதனால தான் இன்னொரு கவிஞர் அழகாக பாடுறான், கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. ஏன்னா அன்னைக்கு நம்ம மனசு கல்லா போனதுனால தான் கடவுளையே கல்லாக்கி வச்சுட்டு நீ பத்திரமா அங்கேயே இரு, உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை என்று கடவுளை சொல்லி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து மாறி என்றைக்கு மனிதர்கள் மனிதர்களாக வாழுகிறார்களோ, மனிதர்கள் எதற்காக படைக்கப்பட்டார்கள்? கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் நீங்களும் நானும் சகோதர சகோதரிகள். என்றைக்கு அண்ணன் தம்பிகளாக, அக்காள் தங்கைகளாக, அல்லது மாமன் மருமகன்களாக உறவுகளிலே நாம் வாழுகிறோமோ அன்றைக்கு தான் நமக்கு உண்மையான கிறிஸ்மஸ். இந்த கிறிஸ்மஸ் வந்து டிசம்பர் 25ஆம் தேதி மட்டும் கொண்டாடுறதில்லை. நீங்களும் நானும் கடவுளுக்கு உரிய மக்களாக நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து மற்றவர்களை வாழ வைக்கின்ற பொழுது நிச்சயம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்து பிறப்பு தான். தம்பிங்க வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, புனிதர்கள் என்பவர்கள் யார்? புனிதர்கள் யாரு? வானத்திலிருந்து பொத்து விழுந்தவங்களா? புனிதர்கள்னா உங்களுக்கு தெரிஞ்ச புனிதர்கள் பேர் சொல்லுங்க முதல்ல. யாரு? பேதுரு, அப்புறம் பவுல், யோவான், அவங்கெல்லாம் சீடர்கள். அதுக்கு பின்னாடி வந்தவங்க அந்தோணியார், செபஸ்தியார், இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல. இவங்கெல்லாம் வானத்திலிருந்து டமால்னு விழுந்தவங்களா? இல்லவே இல்லை.
எல்லாருமே நம்மை மாதிரி மனிதர்களாக இந்த உலகத்திலே பிறந்தவர்கள். அசாதாரணமான காரியங்கள் எதையுமே செய்யவில்லை, மாறாக சாதாரணமான காரியங்களை அசாதாரணமான விதத்திலே மனிதர்களை மனிதர்களாக ஏற்று அவர்கள் வாழ்ந்ததால் தான் இன்றைக்கு அவர்கள் புனிதராக இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஒரு செய்தியைத்தான் சொல்ல விரும்புகிறேன். என்றைக்கு நாம் மனிதர்கள் மனிதர்களாக இருக்கிறோமோ அன்றைக்கு நிச்சயம் மனிதர்கள் புனிதர்களாக இருக்கலாம். என்றைக்கு நாம் பிறரை அன்பு செய்து இருப்பதை பகிர்ந்து மற்றவர்களுடைய மகிழ்ச்சியிலே என்னுடைய மகிழ்ச்சி இருக்கிறது என்றைக்கு என்று யோசிக்கிறோமோ அன்றைக்கு தான் நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையான கிறிஸ்துமஸ். இறுதியாக ஒரே ஒரு கவிதையோடு இந்த என்னுடைய உரையை முடிக்கலாம் என்றிருக்கிறேன். பூமி பந்தை புரட்டி போடுகின்ற சக்தி விஞ்ஞானத்தின் விரல்களுக்கு வந்துவிட்டது. நீங்களும் நானும் ஏன் பிறந்தோம் என்று ஒவ்வொருவருமே கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆயுதம் இல்லாத அகிலம் தழைக்க, கலப்படம் இல்லாத காற்று நம்மை தழுவ, விண் வரைக்கும் மனிதம் இங்கே தழைத்து வாழ, சாதி மதம் விசாரிக்காத நட்பு நம்மிடையே உயிர்க்க, உன்னை போல பிறரையும் நேசி. இதையே உன்னுடைய உயிர் காற்றாக சுவாசித்தால் விண் வரைக்கும் இந்த மண் வாழும். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் உனக்கு நிலாச்சோறு ஊட்டிவிட்ட உன்னுடைய அன்னையின் மனதிலிருந்த அன்பை அடுத்து அடுத்து பரப்பினால் போதும், மனிதம் மலரும், மானுடம் தழைக்கும். நீ உனக்காக மட்டுமே உழைக்கும் போது நத்தை போன்று நகர்ந்த பொழுதுகள் அயலானுக்காகவும் அடுத்தவனுக்காகவும் உழைக்கும் போது விரைவு வேக வண்டியாய் ஈத்சேயாய் மாறும். விண்ணையும் அது சாடும். விளைந்த காட்டின் வைக்கோல் பொம்மையைப் போல வீணாகி விடாமல் கதிர் அறுத்து கிடைத்த கனிந்த நெல்மணியாய் அடுத்தவர் பசியை போக்கும் அமுத சுரபியாய் நாமெல்லாம் மாறினால் நிச்சயம் மனிதர்களாக வாழ்வோம், புனிதர்களாக மாறுவோம். மழை வரும் முன்னே கிளம்பும் மண் வாசனையைப் போல மனிதருக்கு மனிதர் மழையாக இருப்போம். மனிதம் என்னும் வாசனையை வான்வரை பரப்புவோம். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுடைய மனங்களை என்றைக்கு நீ வாசிக்கிறாயோ, உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் மனங்களை என்றைக்கு நீ வாசிக்கிறாயோ, தொலைந்து போன மற்றவர்களுடைய வாழ்க்கையை தேடித் தரும்போது நீயே அவர்களுடைய காசி, நீயே அவர்களின் வேளாங்கண்ணி, நீயே அவர்களின் புனித மெக்கா. அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்கள் கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த நிகழ்ச்சியாக இடம்பெறுவது நன்றியுரை. ஒளிவிழா நிகழ்ச்சிகள் யாவற்றையும் சிறந்த முறையில் நெறிப்படுத்தி வழங்குவதற்கு உதவி புரிந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிக்க எமது ஆன்மீக பணித்தளத்தின் தொடர்பாளர் ஜோசப் ரவீந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நன்றி அருள் தந்தை அவர்களே, அருமையான ஒரு உரையாற்றல்.
கடவுள் மனிதனானார், மனிதரை புனிதராக்க என்ற மையப்பொருளுக்கு அமைய இவ் ஒளி விழாவிலே நாம் நடத்தி வைத்திருக்கும் இந்த ஒளி விழாவுக்கு முதல் கணம் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். இந்த சிறப்பாக ஒளி விழாவை நடத்த எங்களுக்கு. அத்தோடு எமது அழைப்பை ஏற்று வருகை தந்த அருள் பணியாளர் ஜோசப் மைக்கேல் மரியம் பிள்ளை அவர்களும் அருட்பணியாளர் மரிய அருள் ஸ்டீஃபன் அவர்களுக்கும் உங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் நூரம்பர்க் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணித்தளம் மூலமாக. எத்தனை சிரமங்களுக்கு மத்தியிலும் நிகழ்ச்சிகளை தயார்படுத்தியவர்களும் பல சிரமங்களுக்கு மத்தியில் பிள்ளைகளை அழைத்து வந்து நிகழ்ச்சிகளை தயார் செய்யவும் உதவிய பெற்றோர்கள் அனைவருக்கும் பணித்தளத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு எமது விழாவிற்கு சிற்றுண்டி வகைகள் செய்து தந்த பெற்றோர்கள் அனைவருக்கும் பணித்தளத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகள். இன்றைய இரா உணவை தயாரித்த, விசேஷமாக தயாரித்த வின்சென்ட் ஆசீர்வாதம் அவர்களுக்கும் பணியகம் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருக்கிறீங்களா? கை தட்டவே இல்லை இவ்வளோ நேரம். எமது பணித்தளத்தில் ஒளிபெருக்கி தொழில்நுட்ப வேலைகள் உதவிகளையும் மற்றும் எமக்கு எந்த வேளையிலும் மொழிபெயர்ப்பு என்றாலும் வந்து உதவி செய்யும் எங்கள் செல்வன் தீபக் அருள்நேசனையும் திரு அருள்நேசன் அவர்களையும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது ஒளிவிழாவை மிகவும் அழகாக படம் பிடித்து கொண்டிருக்கும் நிலா வீடியோ அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் இந்த வேளையிலே. அத்தோடு மறையாசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் தொடர்புகளை படுத்தி தொலைபேசி மூலமாக உங்களோடு தொடர்பு கொண்டு உதவி செய்யும் திருமதி ஜீவகுமார் லதா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் இந்த நேரத்திலே. அத்தோடு இந்த விழாவை மிகவாக சிறப்பாக செய்வதற்காக என்னோடு தோளோடு தோள் உழைத்த எனது நிர்வாக குழுவினர்கள், மறையாசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் அனைவருக்கும் பணித்தளத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகள். இதே வேளையிலே இன்று இழுக்கப்படும் அதிர்ஷ்டலாப சீட்டுக்கு உதவி செய்த அனைத்து வியாபார ஸ்தாபனங்களுக்கும் மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றிகள் பணித்தளத்தின் சார்பாக.
இத்தோடு நாங்கள் பணித்தளத்தின் மூலமாக யாரையாவது மறந்துவிட்டாலும் அவர்களுக்கும் எமது நன்றிகள். எங்களுக்கு எந்த விதத்தில் இந்த விழாவை சிறப்பிக்க உதவி செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் மறக்கவில்லை நாங்கள் யாரையுமே. அத்தோடு ஒரு அறிவித்தலும் கூட, இன்று இந்த மாலை இந்த விழாவிலே நடக்கும் சகல நிகழ்ச்சிகளையும் GTVக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். சகல நிகழ்ச்சிகளையும் இதில் எந்த நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகும் எந்த இல்லை என்பதை அவர்கள்தான் இதை முடிவெடுப்பார்கள். ஆகையாலே மனம் வருந்த வேண்டாம். ஆனால் நாங்கள் சகல நிகழ்ச்சிகளையும் நிச்சயமாக GTVக்கு அனுப்பி வைப்போம். நன்றி.
நடாத்தப்படுகின்ற ஒளி விழாவில் அடுத்து அம்சமான நாடகம் இடம்பெறுகிறது. அதாவது புதிய ஒளி என்னும் ஆன்மீக நாடகம். புதிய ஒளியினால் கிறிஸ்து வருகையினால் ஒரு குடும்பத்தில் நிகழ்கிற மனமாற்றம் பற்றி இக்கதை நமக்கு உணர்த்துகிறது. இந்நாடகத்தை நெறிப்படுத்தி எமக்கு வழங்கியவர் நூம்பெக் ஆன்மீக பணித்தளத்தில் செயலாளர் திரு அமிர்தநாதர் அவர்கள்.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு.
இறை மக்களின் கனிவான கவனத்திற்கு நம் வாழ்க்கை பயண வண்டி இன்னும் சற்று நேரத்தில் புறப்படும்.
விடுதலை வேண்டுமென்று, விடுதலை வேண்டுமென்று, அதுவும் இறை விடுதலை வேண்டுமென்று நீர் துறவரம் ஆனீர்களோ? துறவரம் தூய்மையின் நிறம் என்று, துறவரம் தூய்மையின் நிறம் என்று எம்மை துயரத்தில் ஆழ்த்தினீர்களோ? உங்கள் முகங்கள் இப்போதும், உங்கள் முகங்கள் இப்போதும் எங்கள் மனங்களில் பதிந்திருக்கின்றன. செந்நிற குருதி எம் மண்ணை நனைத்ததால், செந்நிற குருதி எம் மண்ணை நனைத்ததால் எம் மனமும் உங்களை நினைத்தது. எம் தாயகத்தில் நடைபெற்ற போரினால் கொல்லப்பட்ட எமது அருட்பணியாளர்களாகிய மிகால் இம்புரோன், மேரி பஸ்டியன், பாக்கியம் ரஞ்சித், கிளி கருணாரட்னம், சரத் ஜீவன், பிரான்சிஸ் ஜோசப் இவர்களுக்கு இந்நாடகத்தை அர்ப்பணம் செய்கிறோம். அன்புடன் முல்லை அமிதம்.
விடிய காலமே துவங்கிட்டியல் உங்களோட உத்தியோகத்தை.
முதல் ஆண்டவரை தேடித்தான் எந்த வேலை என்றாலும் செய்ய தொடங்குவேன். என்ன தேடு சகலதும் உன்னை தேடும் என்று வல்லமை மிக்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
ஓம் ஓம், விடிய காலில் பைபிளும் கையுமா இருந்தால் எல்லாம் வீடு தேடி வந்து குவியும்.
இப்ப உனக்கு என்ன வசதி வாய்ப்பு இல்லை இந்த டொச்சிலாந்துல? நான் உனக்கு என்ன செய்யாமல் விட்டேன்? நான் இப்ப உங்களுக்கு இவ்வளவு பெரிய வசதியான வீடு, நீயும் பிள்ளைகளும் சுத்தி திரிய, உங்களுக்கு வந்து தனித்தனியான கார். இந்த வயதிலையும் இரண்டு வேலை செய்து மாடா உழைக்கிறேன்.
Hi ma'am.
என்ன தம்பி களைச்சு வாராய்?
ஒன்றும் இல்லையம்மா, நாளைக்கு பாடகி ஜெனிஃபர் லோபஸ் வர்றா. அதுதான் எங்களோட டொச்சு பிரண்டுட்ட ஆயத்த வேலை செய்து வா.
இது என்ற பிள்ளைதான், என்னத்தை எப்ப செய்ய வேண்டும் என்று தெளிவாகவே தெரியும்.
இந்த பிள்ளைகள் வழி தவறல் என்று உனக்கு தெரியலையப்பா.
எங்கட பிள்ளைகள் இந்த கலாச்சாரங்களுக்கு அமைய பாட்டு கச்சேரி, சினிமா இப்படி பல இடங்களுக்கு போய் வந்தான் தானே பெற்றோர்களுக்கு சந்தோஷம்.
உண்மையை சொன்னாய் மார்கரெட், நீ சொன்னது உண்மையாவே உனக்கு சொந்தம். கடுகளவு கூட எனக்கு சம்பந்தம் இல்லை.
அது தெரிஞ்ச விடயம் தான்.
Hello hello.
தம்பி நீயும் வந்துட்டியா?
மார்கரெட், கண்ணை திறந்து பார். உந்த பிள்ளைகளை தலையில குருவி கூட மாதிரி ஒரு தலை இழுப்பு, 3 பேர் சேர்த்து போடுற உடுப்பை இவன் ஒருவன் போட்டிருக்கிறான்.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு உண்மையும் கடவுளும் தான் தெரியும்.
உங்களுக்கு தெரிந்த விடயங்கள் உங்கள் மறுவாழ்வுக்கு உதவி செய்ய மாட்டேது. உங்களுக்கு என்ன ஒரு மறுவாழ்வு உண்டு? உங்களுக்கு எத்தனை தடவை கூப்பிட்டிருப்பேன் தமிழ் டச்சு பூசைக்கு வாங்க உண்டு. ஆனா நாய் வாழ நிறுத்தலாம.
என்ன செய்யறேன் பாரு, எங்களை நாய் என்று சொல்றார்.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு பூசைக்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வரேன்.
அம்மா, இந்த ஆளை எந்த வழியில இருந்தாலும் வெளியே பிடிச்சு விடணும். அப்பதான் நாங்கள் மூவரும் சுதந்திரமா இருக்கலாம்.
அது பற்றி தான் நானும் யோசிக்கிறேன்.
பூடா சரியா சொன்னியல். அம்மா அன்னைக்கு ஒன்றும் சமைக்க வேண்டாம், நாங்க எல்லாம் ஸ்டாட்டுக்கு போவோம்.
அக்கா, அக்கா, எங்க அக்காவை காண இல்லை, வெளியால போட்டாவோ? அக்கா,
ஆரது ஆரது. அட தம்பி, என்ன சொல்லாம கொள்ளாமல் எங்கட வீட்டு பக்கம்?
நண்பன் இமானுவேலுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னவன் அவனையும் பார்த்து கொண்டு சேர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே உங்கள்கிட்ட வந்து போமன்றுதான்.
நான் நினைச்சேன் வீட்டை விட்டு வெளிக்கிட்டு யாக்குமண்டு.
உண்மைதான் அக்கா, எனக்கு தீராத கவலை. ஆண்டவர் தான் ரட்சிக்க வேண்டும். எப்போ ஒரு நாள் அது நடக்கும்.
என் வாய் சும்மா இருக்காது, பச்சை மிளகாதான் பூச வேணும்.
இவளை விடுங்கோ, பிள்ளை லீசாவும் ஜெசியும் சூழியால வேற இல்லையே. சோங்கேட்டா சொல்லுங்க, எனக்கு இப்ப நேரம் இல்லை, நான் போயிட்டு வாரேன்.
ஒன்றுக்கும் யோசிக்காத தம்பி, இறைவன் உண்ட குடும்பத்தை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று நான் மன்றாடுகிறேன். சுகமாய் போயிட்டு வா தம்பி.
அண்டனி, அண்ணனி, மத்தியானம் 1 மணியாச்சு, இன்னும் எலும்பே இல்லை. இதுகள் எப்பதான் திருந்த போதுகள், எப்பதான் இந்த டென்ஷனை குறைக்க போதுன்னு எனக்கே தெரியல.
என்னப்பா சுடு தண்ணி குடிச்ச ஆட்கள் மாதிரியே கத்தி கொண்டிருக்கிறீர்கள்?
எங்கட பிள்ளைகளை நினைச்சுதான் வேலை வெட்டியும் இல்லை, இந்த நேரம் மட்டும் நித்திர கொள்ளுவோம்.
எப்ப பார்த்தாலும் பிள்ளைகள் குறை சொல்றது தான் உங்களோட பெரிய வேலை.
என்னோட சேர்ந்து வேலை செய்தால் ஏதும் வியாபார அலுவல்கள் செய்யலாம். நான் சொல்ல மறந்து போனேன்.
என்னப்பா யாரும் பாட்டுக்காரியல் நூறம்பகு வருகினமோ?
எப்ப பார்த்தா.